ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. கர்ம பலன், நாம் செய்த முன்வினை பலன், விதி என்றெல்லாம் நமது துக்கத்திற்கு சமாதானம் கூறிக்கொள்கிறோம். இந்த விதி என்ன, அந்த விதியின் கோட்பாடு என்ன, அந்த விதியினால் ஆவது என்ன, விதி வலியதா என்பன போன்றவற்றிற்கெல்லாம் கிஷ்கந்தா காண்டத்தில், வால்மீகி ராமாயணம் கிஷ்கந்தா காண்டத்தில் ஸ்ரீ ராமபிரான் கூறுவதாக ஸ்லோகங்கள் அமைந்துள்ளன. அது நமக்கு விதியின் வலிமையையும் விதிதான் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் என்பதையும், அந்த விதி தன் முற்பிறவியில் செய்யப்பட்ட பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பட்டவாறுதான் நடக்கும் என்பதையும் கூறுகிறார். அந்த ஸ்லோகம் என்ன என்பதை பார்ப்போம். நியதி காரணம் லோகே நியதி கர்ம சாதனம் நியதி சர்வபூதானாம் நியோகேஷ்விக காரணம். உலகில் விதிதான் இதற்கும் முதல் காரணம். விதிதான் எக்காலத்திலும் பிரத்யட்சமாக காணப்படுகிறது. இவ்வுலகில் விதிதான் எல்லா பிராணிகளுடைய காரியங்களுக்கும் கூடவே இருந்து நடத்தி வருகிறது. ந கர்த்தா கஸ்யசித் கஸ்யன்ன யோகே சாபி நேஸ்வரः ஸ்வபாவே வர்த்ததே லோகः தஸ்ய காலப்பராயணம். எதொன்றிற்கும் எவனொருவனும் நடத்துபவனாக ஆக மாட்டான். அதாவது எந்த ஒரு செயலுக்கும் யாரும் பொறுப்பாளி கிடையாது. ஆஞ்ஞாபிக்கும் விஷயத்திலும் உரிமையுடையவன் நான். உலக விதிப்பயனால் நடந்து வருகிறது. அதை விளைவிப்பது விதிதான். ஒருத்தன் ஒரு செய்கையும் ஒருத்தனை ஆஜ்ஞாபித்தும் கூட எல்லாம் விதியின் மூலமாகவே தூண்டப்படுகிறது. ந காலக்காலமச்சேதி ந காலப்பரிஹீயதே ஸ்வபாவம் ஹி சமாசாத்திய ந கஷ்டிததி வர்த்ததே. விதி அதன் பயனை கடக்க மாட்டாது. விதி கூடவே குறைய கூடவோ குறைவோ கூடாது.
என்கிறபடியால் விதிப்பயனை அடைந்து எவனொருவனும் அனுபவியாது இருக்க முடியாது. விதி தன்னுடைய செயலை கூட்டவும் கூட்டாது, குறைக்கவும் குறைக்காது. தன்னுடைய மாந்தர்களுடைய பிராணிகளுடைய முற்பிறவியினுடைய பாப புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் அந்த பலன்களை நமக்கு கொடுத்தே தீரும். ந காலஸ்யாஸ்தி பந்துத்வம் ந ஹேதிர்ன பராக்கிரமः ந மித்ரஜாதி சம்பந்தः காரணம் நாத்மனோவச. விதிக்கு பட்சபாதம் கிடையாது. தனக்காக வேண்டியது ஆகாதது என்பதும் ஒன்றுமில்லை. பிரயத்னம் என்பது இல்லை. வேண்டியவன் ஞாதி என்ற உறவு இல்லை. மூரண மூல காரணம் அதுவே. ஒருவனுக்கு அடங்கி இஷ்டப்படி நடக்கிறதும் இல்லை. விதி என்பது தன்னுடைய, அதாவது ஒரு ஒரு மானிடனுடைய முற்பிறவியின் பயனாலேயே தீர்மானிக்கப்படுகிறதே இல்லால் அதற்கு யாதொரு சம்பந்தமும் பந்தமும் கிடையாது. கிந்து கால பரிணாமோ திரஷ்டவ்ய சாது பஷ்யதா தர்மஸ்சார்த்தஸ்ச காமஸ்ச காலக்கிரமசமாஹிதாக. ஆயினும் எதையும் நமக்கு ஆராய்ச்சி செய்கிற ஒருவனால் விதியால் அப்போதைக்கப்போது சம்பவிக்கிறது எச்சரிக்கையுடன் கவனிக்கப்பட வேண்டியது என்பதை அறிய வேண்டும். அறமும் தர்மமும் அர்த்தமும் காமமும், அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றுமே விதியின் பயன்களாய் கைகூடுகின்றனவே அல்லாது வேறொன்றும் இல்லை. ஆக இன்று ஸ்ரீ ராமபிரானின் கூற்றினால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது விதி வலியதாகும். அந்த விதி நம்முடைய முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் இப்பிறவியில் நாம் பெற்று அனுபவித்து வருகிறோம். சுகமோ துக்கமோ அதிலிருந்து நாம் மீள முடியாது. ஆனால் இவைகளில் எல்லாவற்றிலிருந்தும், பாவ சமயங்களிலிருந்தும் புண்ணிய பயன்களிலிருந்தும் விலகி நாம் பகவானை அடைய ஒரே வழி நாம சங்கீர்த்தனம். பகவானை ஸ்தோத்திரம் செய்வதல் அல்லது தான தர்மாதிகள் தீர்த்தாடனங்கள் போல் புண்ணிய காரியங்களை செய்து இறைவனை அடைய நாம் பிரயத்தனப்பட வேண்டும். அப்படி அப்படி செய்வோமாயில் நாம் நம்முடைய விதி பயனை கடந்து இறைவனை அடையலாம். ராம் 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 ராம்.